ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோ ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. மாதா பிதா குரு துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் எனது பூரண ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன் என்ற வகையிலே திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலனில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன சொல்கிறது, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை பர்யந்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நமக்கு என்னென்ன நடக்கும், இப்படி இப்படி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நம்ம பார்க்கறதுக்கும் அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். என்னென்னலாம் விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் இது உள்ள ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த வார ராசி பலனை இந்த வாரத்துக்கு இந்த ராசிக்கு இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். புதன்கிழமை இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த புதன்கிழமை அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ மிதுன ராசி அவங்க புதன்கிழமை சொன்னால் அவங்களுக்கு இந்த வாரத்தை இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை நீ கவனமாக இருக்கணும்னு நீ வெள்ளிக்கிழமை கவனமாக தான் இருக்கணும். அதாவது சொல்லலாம், அதை நீங்கள் அதுபடி சில விஷயங்களை ஏற்றுண்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கையில் இருக்குது, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம தெரியாமல் நமக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், தெரிஞ்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் தவறு செய்யக்கூடாது. நம்ம தெரிஞ்சுட்டோம், ஓகே நமக்கு இந்த ராசிக்கு குருஜி நமக்கு இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ நம்ம இது நம்ம இப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு கிளாரிட்டி பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அது பண்ணிக்கல அப்படின்னு சொன்னால் கஷ்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன், பரிகாரங்களோட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, புராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. மாற்றம் முன்னேற்றம் இது ரெண்டுமே உண்டு. இது ரெண்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வாரத்தில் சில விஷயங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நல்ல விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, கெட்ட விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அதிர்ஷ்டம் மிக வலிமையாக செயல்படும். உங்களுடைய அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா செயல்பாடு பண்ணலாம், எல்லாமே நல்லா இருக்கும். தடைப்பட்ட வேலைகள் தானாகவே சீராகும். சில தடைப்பட்ட வேலைகள்லாம் இருக்கா, எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக டக்கு டக்கு நல்லபடியாக நடக்கும், நீங்கள் செய்கிறத பொறுத்து இருக்குது. மூன்றிலும் நல்ல முன்னேற்றம். சில நாட்களில் நல்ல மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அந்த அளவுக்கு சில விஷயங்கள் இந்த வாரத்தில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் லக் இருக்குது, பாசிட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் சொல்லக்கூடியது.
அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ட்ராவல் சக்ஸஸ், நீங்கள் போகக்கூடிய சில பயணங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃப ஃபினான்ஷியலாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கெரியர் அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ the தனுசு ராசி பொறுத்தளவுக்கு சில நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ட்ரெஸ் ஓவர்லோடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருக்குது. ஸ்மால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வேலை செய்கிற இடத்துலையும் சரி குடும்பத்துலையும் சரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சடன்லி அன்னெசரிலி ஹெல்த் எக்ஸ்பென்சிவ் நிறையா இருக்குது. ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருக்குது. அதே போல் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேனேஜர், அதே போல் team hard work, team head, அந்த மாதிரிலாம் சில ஒர்க் ப்ரெஷர்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஜாப் சேஞ்ச் பிளான் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாறலாம், மாறுறதை பற்றி இல்லை. ஆனால் முயற்சியை கையில் வச்சுக்கோங்க. உங்களோட முயற்சியை வந்து தடங்கல் பண்ண வேண்டாம். முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, பேப்பர் போடுறீங்கன்னா போடுங்க, தப்பு கிடையாது. பிஸ்னஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஆர்டர்ஸ், ப்ராஃபிட் வந்து ஓரளவுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல ஒரு சில சந்தோஷங்கள் இருக்கும். குடும்பத்தில் அம்மா அப்பா ஹோம், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கான ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். லவ்வர்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் குறையும். லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். சிங்கிள் பர்சனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபோசல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து don't bring past issue into current relationship. இதை மட்டும் இந்த ஒரு வரியை நீங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா நல்லது. Don't bring past issue into current relationship. உங்களுடைய முற்கால கதைகளை இப்போ இருக்கக்கூடிய உங்ககிட்ட சொல்லி தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிண்டு அதுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி உண்டு பண்ணிக்காதீங்க. இது முக்கியம். அடுத்ததாக மிக முக்கியம், அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்கிறது. ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸு, டாக்ஸ் இதெல்லாம் ஃபேவரபுளாக இருக்கும். மணி ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கோல்டு பர்ச்சேஸ் வந்து நல்லாயிருக்கும். அதே போல் அவாய்டு லெண்டிங் மணி. ஸோ கடன் வாங்குறது சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் மோட்டிவேஷன் கொடுங்க, மோட்டிவேஷன் அதிகமாகவும் இருக்கும். ஆர்ட்ஸ், மீடியா, ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்டடீஸ் டைம் ப்ரொடக்டிவ் எல்லாமே நல்லா இருக்குது. லீகலாக எடுத்துட்டோம்னு சொன்னால் லீகல் மேட்டரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோலாக ஸ்லோவாக பாசிட்டிவாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பர்லி செக் பண்ணுங்கள். பாஸ்ட் லீகல் டென்ஷன் ரிலீஃபாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசிடிட்டி ப்ராப்ளம் நிறையா இருக்கும். அதே போல் ஷோல்டர் பெயின் நிறையா இருக்கும். வார்ம் வாட்டர் நிறையா குடிங்க. முடிஞ்சால் நிறையா வெள்ளரிக்காய் சாப்பிட்றதெல்லாம் வச்சுக்கோங்க. அவாய்டு லேட் டைம் நைட் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. Don't breath, அதாவது ஒரு சில இந்த இந்த ப்ரீத்திங் டயத்துலலாம் இந்த மூச்சு விடுறது, மூச்சு இழுக்கிறது, மூச்சு விடுறதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில இதுலெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இந்த ஒரு சில அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த பிராணாயாமம்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை, அதிகபட்சம் செவ்வாய்க்கிழமை, இந்த நாளில் வந்து வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. உங்களுடைய ராசிக்கு ஓம் குரவே நமஹ. நவகிரகத்தில் இருக்கிற குருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் தீபம் ஏற்றுங்க. மஞ்சள் வஸ்திரம் சாத்திருப்பார் இல்லையா, நெய் தீபம் ஏற்றி சாக்லேட் வாங்கி கொடுங்க, லட்டு வாங்கி கொடுக்கலாம், இனிப்பு தானம் கொடுத்தால் சிறப்பு. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். குரு பகவானுடைய ஆசையில் மேலும் மேலும் சிறப்பாக இருப்பீங்க. இந்த வாரத்தில் கவனமுடன் இருக்கக்கூடிய வாரம் இது. சுபம்.